அறையில் இருந்த மழலை செல்வங்களை தூக்கி கொஞ்சியபடி மகிழ்ச்சியோடு ஆடி பாடிக் கொண்டிருந்த தன் செல்ல மகளை ரசித்தபடியே அறைக்குள் வந்தார் சுமித்ரா. குழந்தைகளோடு குழந்தையாய் மாறி விளையாடிக் கொண்டிருக்கும் மகளை பார்க்க பார்க்க தெவட்டவில்லை சுமித்ராவிற்கு. அவருக்கும் தன் மகளுக்கு திருமணம் செய்து கணவன் குழந்தைகளோடு அவள் ஆனந்தமாக வாழ்வதை கண்குளிர பார்க்க வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் மகளின் பிடிவாதம் தனது கனவை கனவாகவே ஆக்கிவிடுமோ என்ற பயம் மனதில் சூழ்ந்து அவரை நிம்மதியிழக்க செய்திருந்தது. திருமணமே வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் கூட மகளின் மனதை எப்படியாவது மாற்றி திருமணம் செய்து வைத்து விடுவாரே, அல்லது யாரையாவது காதலிக்கிறேன் என்று சொல்லியிருந்தால் கூட அவளின் காதலுக்கு பச்சை கொடி காட்டி விடுவாரே. ஆனால் அவரின் மகளோ திருமணம் செய்து கொள்ள பெரிய நிபந்தனையல்லவா விதித்திருக்கிறாள். அதுவும் அவள் போடும் நிபந்தனைக்கு இந்த காலத்தில் யார் ஒத்து வருவார்? என்ன சொன்னாலும் தன் முடிவில் உறுதியாக இருக்கும் மகளை நினைத்து வருத்தம் தோய்ந்த முகத்தோடு அவளையே பார்த்தபடி நிற்க, தன் தாய் வந்ததை உணர்ந்த தன் கையில் இருந்த எட்டு மாத குழந்தை தன்யாவை கீழே விரித்திருந்த படுக்கை விரிப்பில் படுக்க வைத்தவள் சுமித்ராவை நோக்கி வந்தாள். அவள் வந்ததை கூட உணராது அப்படியே நின்ற தன் தாயின் முன் கையசைத்தவள் அவர் கையிலிருந்த ட்ரேயை வாங்கி அருகிலிருந்த டேபிளில் வைத்தபடி, நீங்களும் அப்பாவும் லவ் மேரேஜ் தான், ஒத்துக்கிறேன். அதுக்காக எப்பவும் அப்பா கூட கனவுல டூயட் பாடிட்டே இருக்கணுமா என்ன? கொஞ்சம் நிஜ உலகத்துக்கும் வாங்கம்மா என்றாள் ஜானகி தேவி. மகளின் கிண்டலில் அவளை முறைத்தவர் அவளின் காதை பிடித்து திருகவும், ஆ அம்மா வலிக்குது என்று ஜானகி பொய்யாக அலற அறையில் இருந்த வாண்டுகள் அனைத்தும் சுமித்ராவை சூழ்ந்து கொண்டனர். அக்காவை அடிக்காதீங்க என்று அனைவரும் கோரசாக கோஷமிட்டார்கள். ஜானகியின் பாதுகாப்பு படைபோல் அவள் முன்பு விரைத்து கொண்டு நிற்க அவர்களின் தோரணையை கண்டு ஜானகி சிரிக்கவும், சுமித்ராவிற்கும் அவர்கள் நிற்கும் தோரணையை கண்டு சிரிப்பு வந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் அவர்களோடு பொய்யான கோபத்தோடு, என்கிட்டயே சண்டைக்கு வர்றீங்களா, போங்க, எனக்கு யாருக்கும் குலாப் ஜாமுன் கிடையாது என்றவர் கீழே இருந்த ட்ரேயை எடுத்துக்கொண்டு நகர, அதுவரை ஜானகிக்கு ஆதரவாக போர்க்கொடி தூக்கியவர்களோ இப்பொழுது சுமித்ராவிடம் சமாதான கொடியை பறக்கவிட்டனர். சாரி பாட்டி, காதை பிடித்து கொண்டு சுமித்ராவின் கையில் இருந்த குலோப் ஜாமுனை பார்த்து நாவில் எச்சில் ஊறியபடி சுமித்ராவிடம் மன்னிப்பு கேட்டனர். சுமித்ராவின் கை பக்குவத்திற்கு அவர்கள் அனைவரும் அடிமையாயிற்றே.
எங்கே கோபத்தில் தங்களுக்கு கொடுக்காமல் சென்று விடுவாரோ என்று அவரிடம் மன்னிப்பு கேட்டு முகத்தை பாவமாக வைத்து கொண்டு நிற்க, அதை கண்ட ஜானகியோ அவர்களை முறைத்தபடி அவர்களுக்கு முன் வந்து நின்றாள். டேய், இப்ப இப்படி ஒரு நிமிஷத்துல கட்சி மாறிட்டீங்களேடா, உங்களுக்கே இது நியாயமா தெரியுதா? அவர்களை திட்டுவதற்கு பதில் ஜானகி புலம்பவும் சிறியவர்களோ அவளுக்கு கோபமே வராது என்பதை அறிந்திருந்ததால் அவளை கண்டு கொள்ளாமல் சுமித்ராவின் பின்னால் சென்றனர். கவலையோடு நின்று கொண்டிருப்பவளின் காலை ஏதோ நெருடுவது போல இருக்கவும் கீழே குனிந்து பார்த்தவள் தன் பொக்கை வாயை திறந்து ஜானகியை பார்த்தபடி அழகாக சிரித்து கொண்டிருக்கும் குழந்தையை தூக்கியவள், பரவாயில்லை, நீயாவது என் கூட இருக்கியே என்றாள். ஆனால் அந்த குழந்தையோ ஜானகியையும் மற்றவர்கள் சென்ற திசையையும் மாறி மாறி பார்க்க அந்த பார்வையின் அர்த்தம் ஜானகிக்கு புரிந்துவிட்டது. அதான பார்த்தேன், உனக்கும் நடக்க தெரிஞ்சிருந்தா இந்நேரம் நீயும் அவங்க பின்னாடியே போயிருப்பியே. செல்லமாக குழந்தையை கடிந்து கொண்டவள் குழந்தையை தூக்கி கொண்டு வெளியே வந்தாள். மற்ற வாண்டுகள் அனைத்தும் தரையில் அமர்ந்து தங்கள் கையில் இருக்கும் குலோப் ஜாமுனை ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருக்க அவர்கள் அருகே வந்த ஜானகி தன் தாயின் கையில் இருந்ததை வாங்கி அதிலிருந்து சிறிது எடுத்து குழந்தையின் வாயில் வைக்க அந்த குழந்தையும் அதன் சுவையை ரசித்து கண்கள் விரிய உச்சு கொட்டவும் அதை கண்டு மகிழ்ந்தவள் அதன் கன்னத்தில் முத்தமிட்டாள். இன்னும் வேண்டும் என்பது போல ஜானகியை பார்க்கவும், போதும் செல்லம், உனக்கு அதிகம் கொடுக்க கூடாது என்றதும் குழந்தை ஏக்கத்தோடு பார்க்கவும் அதன் கவனத்தை திருப்பும் பொருட்டு வெளியே தூக்கி சென்றாள். வாசலில் அமர்ந்திருந்த அவளின் தந்தை ஜனரஞ்சன் அருகில் அமர்ந்தவள் குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருக்க சுமித்ராவின் ஏக்கம் அவர் கண்களிலும் வந்து மறைந்தது. எனினும் மகளை பற்றி அறிந்ததால் அவரும் மனதை மறைத்து மகளோடு பேசிக்கொண்டிருந்தார். சுமித்ராவிடம் வந்த இரண்டரை வயது சிறுவன் ஒருவன், பாட்டி எனக்கு இன்னொரு கொடுங்க ப்ளீஸ் என்றான் கெஞ்சலாக. சுமித்ரா ஜானகியை பார்க்க ஜானகி அந்த சிறுவனிடம், மகேஷ் ஒரு நாளைக்கு ரெண்டு தான் சாப்பிடணும் என்றவள் அன்னையிடம், அம்மா அவனுக்கு ஃப்ரூட்ஸ் எடுத்து கொடுங்க என்றாள். மகேஷின் முகம் வாடவும் தன் கையில் இருந்த குழந்தையை தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு மகேஷின் அருகில் வந்தவள், மகேஷ் அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னு மறந்துடுச்சா? இன்னைக்கு இது போதும், நாளைக்கு உனக்கு பிடிச்ச முந்திரி பக்கோடா செய்ய சொல்றேன், அதை சாப்பிடு என்றதும் சிறுவனின் முகம் மலரவும் வேகமாக சரி என்று தலையாட்டினான். குட் பாய் என்று அவன் கன்னம் பிடித்து கொஞ்சியவள் தாயிடமிருந்த பழங்களை வாங்கி அவனுக்கும் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்தாள். ஜானகி கொடுத்த பழத்தை வாங்கிய ஜீவிதாவோ, அக்கா எங்க அம்மா தான் எதுவும் சொல்லலையே, எனக்கு இன்னொரு குலாப் ஜாம் கொடுக்கு கொடுங்களேன் என்றாள் ஏக்கமாக.
ஒருவரை விட்டு ஒருவருக்கு மட்டும் எப்படி கொடுப்பது என்று தயங்கிய ஜானகி ஜீவிதாவிடம், நீ வீட்ல ரொம்ப சேட்டை பண்றேன்னு அம்மா சொன்னாங்களே என்றாள் கேள்வியாக. அதை கேட்டு திரு திருவென விழித்த ஜீவிதா, இனிமேல் பண்ண மாட்டேன் அக்கா என்றாள் பவ்யமாய். அதை நான் எப்படி நம்புறது? நீ எப்போ சமத்த பொண்ணா நடக்கிறேன்னு அம்மா சொல்றாங்களோ அப்பதான் உனக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும் என்றாள் உறுதியாக. சரிக்கா, இனிமேல் நான் நல்ல பொண்ணா இருக்கேன் என்றாள் புன்னகையோடு. அதுவரை அமைதியாக இருந்த பாபு, அக்கா எங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா என்று பெரிய மனதின் தோரணையில் ஜானகியின் முன்னால் வந்து நிற்க கேட்க, என்னடா சொல்லியிருக்காங்க என்றாள். அவன் என்ன சொல்ல போகிறான் என்ற ஆவலில், அம்மா சொன்னாங்க நிறைய சாப்பிட்டாதான் பலசாலியா ஆகலாமாம், நீங்க எனக்கு நிறைய கொடுத்தாதானே நான் சாப்பிட்டு பலசாலியா ஆக முடியும் என்றான். அம்மா அப்படியா சொன்னாங்க என்று வியப்போடு கேட்கும் பாவனையில் அவனை நெருங்கியவள் அவன் ஆமாம் என தலையசைக்கவும் அவனை தூக்கி அவனிற்கு வலிக்காத விதமாக காதை திருகியபடி, அப்புறம் ஏண்டா கண்ணா மதியம் கொடுத்த பருப்பு சாதத்தை சாப்பிடாம அப்படியே வச்சிட்ட என்றாள் மிரட்டும் தோரணையில். ஆஹா மாட்டிக்கொண்டோமே என திரு திருவென விழித்தவன், அது அக்கா ஸ்வீட் சாப்பிட்டாதான் பலசாலியா ஆகலாம்னு எங்க அம்மா சொன்னாங்க என்றான். எப்படியோ சமாளித்து விட்டோம் என்ற நிம்மதியோடு ஜானகியை பார்க்க அவளோ அவனை முறைத்து கொண்டிருந்தாள். அவள் திட்டக்கூட மாட்டாள் என்பது அவனுக்கும் தெரிந்ததால், பிளீஸ் கா, ஒன்னே ஒன்னு, அதுக்கு மேல நான் கேட்க மாட்டேன் என்றான் கெஞ்சலாக. ஜானகி சிறுவர்களுக்கு அதிகமாகவே செல்லம் கொடுப்பாள். அவர்கள் தவறு செய்தால் கூட கோபம் கொள்ளாமல் அன்பாக எடுத்து சொல்லி புரிய வைப்பாள். ஆனால் உணவு விஷயத்தில் அவர்களிடம் கண்டிப்போடு நடந்து கொள்வாள். அளவுக்கு அதிகமாக கொடுத்து அவர்களுக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் அவர்களின் பெற்றோருக்கு என்ன பதில் சொல்வது என்ற பயமும் சிறுவர்களின் மீதிருக்கும் அக்கறையும் அவளை உணவு விஷயத்தில் கண்டிப்போட இருக்க வைத்தது. அதனால்தான் பிள்ளைகள் ஆசையோடு கேட்டாலும் ஏதாவது சொல்லி சமாளித்து விடுவாள். பாபுவிடமும் எதையோ சொல்லி சமாளித்தவள் வாசலில் ஜானகி என குரல் கேட்கவும் குரலை வைத்தே வந்தது யார் என்பதை அறிந்து கொண்ட ஜானகி ஜீவிதாவையும் மகேஷையும் அழைத்து கொண்டு வெளியே வந்தாள். ஜீவிதா தன் அன்னையை கண்டதும், அம்மா இனிமே நான் சேட்டை பண்ண மாட்டேன், குட் கேர்லா நடந்துக்கிறேன் என்றதும் ஜீவிதாவின் அன்னை சங்கீதா ஜானகியை பார்க்க அவளோ அடம் பண்ணாம இருந்தாதான் எக்ஸ்ட்ரா ஸ்வீட்டுன்னு சொல்லியிருக்கேன் ஜீவிதம்மா, அதான் அப்படி சொல்றா என்றாள். எப்படியோ நீ சேட்டை பண்ணாம இருந்தாலே போதும், நான் நிம்மதியாய் இருப்பேன் என்றவள் ஜானகியிடம் ஒரு பையை கொடுத்து, இதுல நிலக்கடலை இருக்குமா, எங்க வயல்ல விளைஞ்சது, அவிச்சு சாப்பிடு என்றதும் இதுபோல் அவர்களது நிலத்தில் விளைவதை கொண்டு வந்து கொடுப்பது வழக்கம் என்பதால் ஜானகியும் அவரிடம் நன்றி சொல்லி வாங்கி கொண்டாள். அவர்கள் சென்றதும் தூரத்தில் ஒருவர் வருவதை கண்டவள் வீட்டிற்குள்ளே பார்த்து பாலா என்றாள். அவள் அழைத்ததற்கான காரணத்தை புரிந்து ஓடி வந்த பாலா ஜானகியை கட்டி கொண்டான். அவனை தூக்கியவள், அப்பா வந்துட்டாரு பாலா, வீட்டுக்கு போங்க என்றதும் அவன் மாட்டேன் என மறுத்தான். இங்கிருந்தால் ஜானகியும் மற்ற நண்பர்களும் அவனோடு சிரித்து பேசி விளையாடுவர். ஆனால் வீட்டிற்கு சென்றால் அவன் தனித்து விடப்படுவானே. அவனின் அம்மாவிற்கு மாமியாருடன் சண்டை போடவே நேரம் போதாது. அவனின் தந்தைக்கோ மனைவியை சமாதானம் செய்யவே நேரம் சரியாக இருக்கும். இதில் அவனோடு பேசுவதற்கோ அவனோடு விளையாடுவதற்கோ அவர்களுக்கு நேரம் இருப்பதில்லை. அதனாலே அந்த பிஞ்சு மனம் வீட்டிற்கு செல்லவே விரும்பாது. தினமும் இது நடப்பதால் அவனை சமாதானம் படுத்தியவள், நாளைக்கு காலையில வந்துடலாம் பாலா, இப்போ அப்பா கூட வீட்டுக்கு போங்க என்று பாலாவை அவனின் தந்தையிடம் ஒப்படைக்க ஜானகிக்கு கையசைத்தபடியே வாடிய முகத்தோடு தன் தந்தையுடன் சென்றான் பாலா. ஜனரங்கன் மகளிடம், பாவமா அந்த பையன், அவன்கிட்ட பேசக்கூட அங்க யாரும் இல்ல, எவ்வளவு வருத்தத்தோட போறான் பாரு. அப்படி பெத்த புள்ளையை விட அவங்களுக்கு அப்படி என்ன அவங்க பிரச்சனை முக்கியமோ தெரியல என்றார் பாலாவை நினைத்து கவலையோடு. நானும் அவங்க அப்பா கிட்ட சொல்லி பார்த்துட்டேன்பா, அவருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. பையனை பத்தி கவலை இருக்கிறதுனால இங்க வந்து விட்டுட்டு போறாரு. பாலா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாதான் இன்னும் கஷ்டம், அதுக்குள்ள அவங்க அம்மா கிட்ட பேசிடணும் என்றார். பெரியவர்களின் சண்டையால் சிறியவன் பாதிக்கப்படுறானே என்ற ஆதங்கம் தந்தைக்கும் மகளுக்கும் இருக்க அதை சரி செய்வதற்கான வழியை தேடி தவித்தனர். மற்றவர்களையும் அவர்களின் பெற்றோர் வந்து அழைத்து சென்றுவிட வீடே வெறிச்சோடி இருந்தது. கணவனுக்கும் மகளுக்கும் தேநீர் கலந்து எடுத்து வந்த சுமித்ரா இருவருக்கும் கொடுத்துவிட்டு கணவனின் அருகில் அமர்ந்தவர் மகளிடம், நாளைக்கு நானும் அப்பாவும் மருதமலை முருகன் கோவில் வரைக்கும் போகணும், நீயும் வாமா என்றார். தாயை பார்த்தவள் முடியாது என்று சொல்லிவிட்டு தேநீர் சுவைக்க சுமித்ரா கணவரிடம் தனது ஆதங்கத்தை தெரிவித்தார். இவள் இன்னும் எத்தனை நாளுக்குங்க இப்படியே இருக்க போறா? கல்யாண விஷயத்துல தான் பிடிவாதம் பிடிக்கிறாள்னா சாமி விஷயத்துல கூட பிடிவாதம் தான் என்று கோபமாக சொன்னாலும் மனதிலோ மகளை நினைத்து கவலையே இருந்தது. ஜனரங்கன் இருவரையும் பார்த்துவிட்டு அமைதியாக தேநீரை குடிக்கவும் சுமித்ராவிற்கு கணவனின் மீது கோபம் திரும்பியது. நீங்க கொடுக்கிற செல்லம்தான் இவ இந்தளவு பிடிவாதம் பிடிக்கிறா. நாளைக்கு அவளை கோவிலுக்கு வர சொல்லுங்க என்றார். ஜானகி, எதுக்கு வார வாரம் தவறாம ஒவ்வொரு கோவிலுக்கா போயிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் கடவுளுக்கும் ரெஸ்ட் கொடுங்கம்மா. இடைவெளி இருக்க இல்லாம அவரை தொல்லை பண்ணிட்டு இருந்தா அவர் மத்தவங்களையும் கவனிக்க வேணாமா என்றவளை முறைத்தவர், இப்போ உன்னால் கோவிலுக்கு வர முடியுமா முடியாதா என்றார். நான் வரலம்மா, என்னை கட்டாயப்படுத்தாதீங்க ப்ளீஸ். என் செல்ல அம்மா தானே. அவரின் கன்னம் பிடித்து கொஞ்சியவள் இன்னும் அங்கேயே இருந்தால் தாயின் வருத்தத்தை காண வேண்டுமோ என்று அங்கிருந்து சென்றாள். செல்லும் மகளையே பார்த்திருந்தவர் திரும்பி தன் கணவரை முறைத்தார். மனைவியின் கோபம் புரிந்தாலும் அவரை சீண்டும் பொருட்டு, வர வர நீ என்னை ரொம்பதான் சைட்டடிக்கிற சுமி என்று புன்னகைக்க சுமித்ராவின் கோபம் மேலும் அதிகரித்தது. அவளோட பிடிவாதத்துக்கு காரணமே நீங்க தான் என்றதும், நான் என்ன பண்ணேன் சுமி என்றார் அப்பாவியாய். ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. உங்க காதல் கதையை அவகிட்ட சொல்லி சொல்லி அவளை எப்படி மாத்தி வச்சிருக்கீங்க என்று முறைக்கவும், என்ன சுமி என் காதல் கதைன்னு பிரிச்சு சொல்ற, கேக்குறவங்க என்னை தப்பா நினைக்க போறாங்க, நம்ம காதல் கதைன்னு சொல்லு என்றார் இன்றும் அதே காதலோடு. அவரின் பார்வையில் நாணம் கொண்ட சுமித்ரா சிறிது நேரம் தலை குனிந்து அமைதியாக இருந்தவர் பின்பு மகளை நினைத்து வேதனையில் கணவரிடம், நீங்கள் அவகிட்ட பேசுங்க. கடந்த காலத்துல கூட யாரையும் காதலிக்காதவன் தான் புருஷனா வரணும்னா யார் வருவா? அந்த காலம் மாதிரி இப்ப இல்லைங்க. இந்த காலத்துல யாருங்க அப்படி இருக்கா? அவனவன் ஸ்கூல் படிக்கும் போதே காதலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுல இவ போடுற கண்டிஷனுக்கு ஒருத்தனும் செட் ஆக மாட்டான். இப்படியே எத்தனை நாளைக்கு தான் இருக்கிறது? அவளுக்கும் வயசாகுது தானே என்றார். இங்க பாரு சுமி, இப்ப நம்ம பொண்ணுக்கு அப்படி என்ன வயசாயிடுச்சு? இருபத்தி நாலு தானே ஆகுது, வெயிட் பண்ணுவோம் என்றவரை சுமித்ரா முறைக்க அவரை பார்த்தவர், நம்ம பொண்ணு வேற ஏதாவது பிடிவாதம் பண்ணியிருக்காளா? அப்படி அவ என்ன தப்பா ஆசைப்பட்டுட்டா? இது அவளோட வாழ்க்கை, அவ விருப்பப்படியே வாழட்டும், அவளோட மனசுக்கு எல்லாம் நல்லதாவே அமையும் என்றார் உறுதியாக. ஜானகி தேவி பெயரைப் போலவே குணத்திலும் அழகிலும் அந்த ஜானகியை சீதையை ஒத்திருப்பவள். அதிர்ந்து கூட பேசத் தெரியாது. கோபம் என்றால் என்ன என்று கேட்கும் அளவு அமைதியானவள். தாய் தந்தையின் சொல்லை தட்டாதவள். ஒரு விஷயத்தை தவிர சிறு சிறு விஷயங்களில் கூட பெற்றவர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்பவள். திருமண விஷயத்தில் மட்டும் அவர்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்ய மறுக்கிறாள். காரணம், அவள் நிபந்தனைகள் அவ்வாறு இருந்தன. அவள் எப்படி மனதை அலைப்பாய விடாமல் தன் வருங்கால கணவருக்காக தன் ஒட்டுமொத்த அன்பையும் காதலையும் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறாளோ அதுபோல அவளுக்கும் கணவனாக வரப்போகிறவனும் இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறாள். அவனின் முதல் காதலும் கடைசி காதலும் தான் மட்டுமாக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறாள். பார்வையால் கூட வேறொரு பெண்ணை தீண்டாதவனாய் இருக்க வேண்டும்.
மொத்தத்தில் ராமனைப் போல ஒரு மணவாளனை எதிர்பார்த்து காத்திருக்கிறாள். அவனை பார்க்கும் முதல் பார்வையிலேயே அவன்தான் தன் கணவன் என மனதில் தோன்ற வேண்டும் என்று முடிவோடு இருப்பவளோ பெற்றவர்கள் பார்க்கும் வரன்களை தட்டி கழிக்கிறாள். இவ்வளவு ஏன், கடவுளில் கூட ஒரு மனைவியோடு இருப்பவரை தான் வணங்குவாள். ராமனை வணங்குபவளோ கிருஷ்ணரை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டாள். அப்படி ஒரு பிடிவாதம் அவளுக்கு. இருவரும் ஒருவரின் அவதாரம்தான் என்றாலும் கேட்பதில்லை. ஜனரங்கனும் சுமித்ராவும் காதல் திருமணம்தான். சுமித்ராவை பார்த்த முதல் பார்வையிலேயே அவர் மீது காதலில் விழுந்தவர் சில பல போராட்டங்களுக்கு பிறகுதான் சுமித்ராவை கரம் பிடித்தார். அதன் விளைவு அவர்கள் இருவரின் சொந்த பந்தங்களும் அவர்களை ஒதுக்கி வைத்தனர். இருந்தும் மனம் தளராமல் சுமித்ராவை திருமணம் செய்து சென்னை அழைத்து சென்றவர் அங்கு நண்பரின் உதவியால் வேலை ஒன்று கிடைக்கவும் மனைவியோடு குடும்ப வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் அவரின் முயற்சியால் அரசாங்க வேலையும் கிடைத்துவிட அவர்களின் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தெளிந்த நீரோடை போல் அழகாக சென்று கொண்டிருந்தது. அவர்களின் காதல் பரிசாக ஜானகி அவர்களுக்கு மகளாக பிறக்கவும் அவளை நெஞ்சில் வைத்து தாங்கினர். ஜானகிக்கு அவர்கள் இருவர் மட்டும்தான் உலகம். தந்தையிடம் தினமும் கதை கேட்டே தூங்கும் பழக்கம் கொண்ட ஜானகிக்கு ஜனரங்கன் தன் காதல் கதையையே சொல்லவும் ஜானகியின் மனதில் அதில் ஆழமாக பதிந்தது. தன் தந்தை இப்பொழுதும் தன் தாயின் மீது வைத்திருக்கும் காதலை எண்ணி வியப்ப தன் தந்தை இப்பொழுதும் தன் தாயின் மீது வைத்திருக்கும் காதலை எண்ணி வியப்பவள் தன் கணவனும் இறுதி வரை தன் மீது இத்தகைய காதலை கொண்டிருக்க வேண்டும் எனில் அவன் மனதில் தான் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தாள். அதன் பலனாக தான் திருமணத்திற்கு இத்தனைய நிபந்தனைகளை விதித்திருக்கிறாள். ஆனால் அவளின் குணத்தையே அடியோடு ஒருவன் மாற்றப் போகிறான் என்பதையும் அவளின் திருமணம் அவள் விருப்பத்திற்கு மாறாக நடக்கப் போகிறது என்பதையும் அறியாமல் தன் ராமனுக்காக காத்திருக்கிறாள் ஜானகி தேவி.